கடந்த காலங்களில் ஏற்படுற அந்த refrigerator மற்றும் ஏர் கண்டிஷனரில் விபத்துகள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த விபத்தை தவிர்க்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணுங்கிறத எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கடந்த காலங்களில் பார்த்திங்கன்னா இந்த கரண்ட்டு ஷாக் அடித்து ஆக்சிடெண்ட் ஆனது எல்லோரும் பேப்பரில் பார்த்துருப்பீங்க. வாயு கசிஞ்சு ஆக்சிடெண்ட் ஆகிருக்குன்னு கேள்விப்பட்டதை பார்த்துருப்பீங்க பேப்பரில். இப்போ இதுக்கெல்லாம் நம்ம வந்து இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும், தவிர்க்கணும், பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஏன் ஷாக் அடிக்குது அப்படின்னா, நம்ம முதல்ல வந்து refrigerator யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஏர் கண்டிஷனர் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, முதல்ல வந்து எர்த்து வந்து கரெக்டாக இருக்குதான்னு ஒரு ப்ராப்பரான electrician வச்சு செக் பண்ணிக்கோங்க. கரண்ட்டு சம்மந்தப்பட்ட மிஷினரிஸ் நம்ம யூஸ் பண்ணும்போது முறையாக செய்ய வேண்டியது எர்த்து கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். எர்த்து சரி, எர்த்து இல்லாமல் நிறைய பேர் எர்த்து பாயிண்ட்டு கொடுத்துருப்பாங்க, ஆனால் எர்த்து அந்த லைனில் வராது. அப்போ electrician வச்சு செக் பண்ணி அதை போட்டிங்கன்னா எர்த்து இருந்ததுனா தான் உங்களுக்கு அது சேஃப்டி. சப்போஸ் ஏதோ ஒன்று ஆச்சுன்னா எர்த்து ஷாக் அடிச்சதுனாலும் உங்களுக்கு ட்ரிப் ஆயிரும், இமிடியேட்டாக ட்ரிப் ஆயிரும், நீங்கள் உங்கள் உயிரை பாதுகாத்துக்கலாம். எர்த் இல்லாத மாதிரி தான் நிறைய மிஷினரிஸ் எல்லாம் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் வர்றது. ஷாக் அடிக்குதுங்கிறது மெயினான காரணம் எர்த்து தான். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாயு கசிவுன்னு சொல்கிறாங்க. வாயு கசிவுங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே வந்து fridge வந்து தன்னிச்சையாக எப்போவுமே வெடிக்காது. ஏதாவது ஒரு மனித தவறுகள்னால தான் அது ஏற்பட்டிருக்கும். சம்டைம்ஸ் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்த காலகட்டத்தில் ஃப்ரியான் gas தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃப்ரியான் 12 அப்படிங்கிற gas தான் ரெஃப்ரிஜிரேட்டரில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃப்ரியான் 22 அப்படிங்கிற gas தான் நம்ம ஏர் கண்டிஷனில் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இது காமனாக கடந்த 5 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த காலகட்டங்கள் வரைக்கும் அதான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைய காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா இன்வெர்டர் மாடல் ஏர் கண்டிஷன் வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் புதுமையாக பசுமை இல்ல வாயுக்கள் அப்படின்னு புதிய ரெஃப்ரிஜரண்ட்டுகளை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த gas யூஸ் பண்ணி தான் இந்த மிஷினரிஸ் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. சரி, பழைய கேஸுக்கும் இப்போ புதுசாக இருக்கிற கேஸுக்கும் என்ன வித்தியாசம்னா, பழைய gas எல்லாம் பார்த்திங்கன்னா எந்த விதமான நச்சுத்தன்மையும் ஏற்படுத்தாது மனித உயிர்களுக்கு. ஆனால் பசுமை இல்லம், அதாவது குளோபல் வார்மிங் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பேராபத்தை விளைவிக்கக்கூடிய வாயுக்களாக அந்த ஃப்ரியான் கேஸ்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த இப்போ வரக்கூடிய வாயுக்கள் எல்லாமே வந்து குளோபல் வார்மிங் செய்யாத கேஸு அப்படிங்கிறாங்க. அதாவது குளோபலாக ஹீட் பண்ணாது, புவி வெப்பத்தை கட்டுப்படுத்தும். பட் சின்ன சின்ன பர்சன்டேஜ் அளவில் பாதிப்புகள் இருக்கலாம், பட் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. ஆனால் ஃப்ரியான் கேஸ்ன்னு சொல்லக்கூடிய பழைய gas எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சமான பேராபத்தை விளைவிக்கக்கூடிய வாயுக்களாக கருதப்படுகிறது. கடந்த காலத்தில் அது வந்து இப்போ வந்து படிப்படியாக இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு ஸ்கீம் போட்டு எல்லாருமே வந்து படிப்படியாக அதை குறைக்க சொல்லி இப்போ எல்லா நாடுகளையும் குறைச்சிட்ருக்குறாங்க, நம்ம நாட்டிலையும் குறைச்சிட்ருக்குறோம். இப்போ புது வாயுக்களெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா குளோபல் வார்மிங்கிற பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கட்டுப்படுத்திட்டு இருக்கக்கூடிய கேஸாக இருக்குது. ஆனால் டெக்னீஷியன்ஸு மற்றவங்க எல்லாத்துக்குமே வந்து பேராபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு கேஸாகவும் அது கருதப்படுது. காரணம் அதனோட வெடிக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு ரெஃப்ரிஜரண்ட் எல்லாம் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து சேஃபாக நம்ம செய்ய வேண்டியது எல்லாமே கம்பெனிக்காரங்க செய்து கொடுத்துட்றாங்க. பட் நம்மளுடைய தவறுகள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நல்லா ஓடிட்டுருக்கிற fridge உள்ள ஃப்ரீசரில் ஐஸ் கட்டி ஆயிடுச்சு, நம்ம தெரியாமல் குழந்தைகளோ இல்லை அந்த அவேர்னஸ் இல்லாமல் விழிப்புணர்வு இல்லாத மக்கள்னால ஏதோ கத்தி போட்டு குத்துறது, சிசர் போட்டு குத்துறது, இந்த மாதிரிலாம் குத்தும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வாயு வந்து வெளியேற ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறவங்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரெஃப்ரிஜிரேட்டர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பழுது அப்படிங்கிறது நீங்கள் பார்க்குறீங்க, இல்லை நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க, ஏதோ வித்தியாசமான முறையில் செயல்படுது, இல்லை ஓவராக ஐஸ் கட்டுது, இல்லை ஓட மாட்டேங்குது, இந்த மாதிரி சூழ்நிலைகளில் நீங்கள் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா முறையான ஏர் கண்டிஷனிங் ரெஃப்ரிஜரேஷன் service இன்ஜினியரை பார்த்து கூப்பிட்டு நீங்கள் அந்த பழுதை சரி பண்ணிக்கோங்க. குறைஞ்சபட்சம் 6 மாதத்துக்கு ஒரு தடவை ஏர் ரெஃப்ரிஜரேட்டருக்கும் 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஏர் கண்டிஷனருக்கும் அந்த பராமரிப்பு தேவைப்படுது. இப்போ ஒரு refrigerator கொண்டு போய் நம்ம வந்து இக்கட்டான ஒரு இடத்துல வந்து காற்றோட்டம் இல்லாத இடங்களில் கொண்டு போய் வைக்கும்போது எலி போன்ற உயர கடிக்கக்கூடிய சின்ன சின்ன பூச்சிகள்லாம் வந்து எலியை பின்னால் போய் கடிச்சதுனாலும், பின்னாடி கொஞ்சம் ஒயரிங்கெல்லாம் இருக்கும், அதெல்லாம் கடிச்சதுனால கரண்ட்டு சப்ளை ஆகும்போது ஷார்ட் சர்க்யூட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதில் பயன்படுத்தக்கூடிய இன்சுலேஷனும் வந்து உங்களுக்கு புகையக்கூடிய தன்மை வாய்ந்தது. இந்த ரெஃப்ரிஜரண்ட்டான கேஸும் வந்து உங்களுக்கு வந்து மூச்சு திணறலை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு வந்தது. அப்போது லைன் வந்து உங்களுக்கு ஷார்ட் சர்க்யூட் ஆச்சு அப்படின்னாலும் ஃபயர் ஆகும். அப்போ இதுக்கு வந்து முறையான பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. அப்போது நீங்கள் முறையாக அதை வந்து செக் பண்ணிக்கிறதுக்கு refrigerator ஆகட்டும், ஏர் கண்டிஷன் ஆகட்டும், இந்த மாதிரி சாதனங்கள் எதுவாக இருந்தாலும் பராமரிப்பு மிக முக்கியமானது. விஷயம் தெரியாத, வேலை தெரியாத புதிய நபர்களை கொண்டு வேலை செஞ்சிங்க அப்படின்னா உயிரிழப்போ இல்லை வேறு மாதிரியான பின்விளைவுகளோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. குழந்தைகளுக்கு சாக்கடிக்குதுங்கிறது ஒரு தகவல் இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு நம்ம பயன்படுத்தக்கூடிய refrigerator ஆகட்டும், ஏர் கண்டிஷனர் ஆகட்டும், மிக்சி ஆகட்டும், கிரைண்டர் ஆகட்டும், எல்லாமே வந்து நம்ம எர்த் கனெக்ஷன் கண்டிப்பாக போடணும். எர்த்து கனெக்ஷன் சரியாக இருக்குதா இல்லையா, இல்லை நம்ம வீட்டில் எர்த்து போடணுமா, இதையெல்லாம் வந்து முறையான ஒரு electrician ஐ வச்சு முறைப்படி நீங்கள் எர்த்து ப்ரொவைட் பண்ணீங்க அப்படின்னா லீக்கேஜ், எலக்ட்ரிக்கல் லீக்கேஜ்னு சொல்லக்கூடியதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம்.